Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஒரு தவறு செய்தால். இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ் டைட்டில் வச்சிருக்காரு இயக்குனர் மணி தாமோதரன் அவர்கள். அதுக்காகவே இயக்குனர் வந்து பாராட்டி ஆகணும். திரை விமர்சனம் பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, இந்த வீடியோ சேனல்ல போடக்கூடிய வீடியோக்களை ஷேர் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். ஒரு தவறு செய்தால் படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 4 நண்பர்கள் வாழ வழி தெரியாம வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாம ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்கவங்க கோயம்பேடு மார்க்கெட்ல போய் தங்கலாமான்னு போறாங்க. போனா அங்க ஒருத்தரை சந்திக்கிறாங்க. அவர் சில ஐடியாக்கள் கொடுக்குறாரு. வாழ்க்கைன்னா இப்படித்தாண்டா, நம்ம வந்து அதாவது சதுரங்க வேட்டையில மாதிரி ஒருத்தனை வந்து ஏமாத்தணும்னா கருணையை எதிர்பார்க்க கூடாது, ஆசையை தூண்டணும்னு சதுரங்க வேட்டையில சொல்ற மாதிரி இவர் வேற மாதிரி சொன்ன உடனே இந்த 4 பசங்களும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்றாங்க. கே கே நகர் எலெக்ஷன் வருது அப்படிங்கும்போது அந்த எலெக்ஷன்ல நம்ம சில விஷயங்களை டெக்னிக்கலா பண்ணி மார்க்கெட்டிங் மாதிரி பண்ணி சம்பாதிக்கலாம். ஆளுங்கட்சி எதிர்கட்சி எம்எல்ஏ வேட்பாளர்கிட்ட நம்ம சம்பாதிக்கலாம். ஏன்னா பிரச்சாரம் முடிஞ்சுச்சு, நம்ம இதை வச்சு ஏதாவது ஒன்று பேக் வீடியோஸ் பண்ணி சம்பாதிக்கலாம்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணி அவங்க காய் நகர்த்துறாங்க. காய் நகர்த்துறவங்க பணம் சம்பாதிச்சாங்களா இல்லையா, இவங்களோட கதாநாயகியும் சேர்ந்துக்கிறாங்க. டெக்னிக்கலா சில விஷயங்கள் சொல்றாங்க கதாநாயகி. இவங்க இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து பணம் சம்பாதிச்சாங்களா இல்லையா, இல்லை இந்த விஷயத்துல மாட்டினாங்களா இல்லையா, உண்மையிலேயே தேர்தல் நடந்துச்சா இல்லையா, ஜனநாயகம்னா என்ன என்பதை அந்த கதையில தெரிஞ்சிச்சா இல்லையாங்கிறத இந்த படத்தோட ஒரு தவறு செய்தால் படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. ஒளிப்பதிவு நைட் எஃபெக்ட்ல தான் நிறைய காட்சிகள் நடக்குது. அது வந்து படத்துக்கு வந்து கூடுதல் பலமா இருக்கு. காமெடி காட்சிகளும் இருக்கு. சீரியஸான படமா இருந்தா கூட நமோ நாராயணன், MS Bhaskar வரக்கூடிய காட்சிகள்ல சில காட்சிகள் வந்து காமெடியா இருக்கு. கதாநாயகனும் 4 பேர் நடிச்சவங்களுமே அவங்கவுங்க கேரக்டர் வந்து அழகா பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீ, இன்னொரு கதாநாயகன் ஸ்ரீ, அந்த 4 பேர்த்துல ஒருத்தர், அவருமே அவருடைய கேரக்டரை வந்து நல்லா நடிச்சிருக்காரு. டான்ஸும் நல்லா இருக்கு. படத்துல ஒரு பாட்டு குத்து சாங் ஒன்று இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த படம் ஒரு தவறு செய்தால் ஓட்டு போட போற மக்கள் இந்த படத்தை பார்த்துட்டு போனாங்கன்னா கண்டிப்பா உண்மையான ஒரு வேட்பாளருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஜனநாயகம் கண்டிப்பா மலரும். இந்த ஒரு தவறு செய்தால் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா வசனங்கள் நல்லா இருக்கு. என்ன ஒரே ஒரு குறைன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு 1 கோடி 2 கோடி செலவு பண்ணி பிரம்மாண்டமா எடுக்க வேண்டிய படத்தை வந்து இயக்குனர் மணி தாமோதரன் அவர்கள் வந்து சுருக்கிட்டாருன்னா எனக்கு வந்து தோணுது. ஏன்னா சதுரங்க வேட்டை மாதிரி ஹிட் ஆக வேண்டிய ஒரு படத்தை சுருக்கி எடுத்துட்டாரு, ஷார்ட் பிலிம் மாதிரி எடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா படம் ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லாருமே ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். 18 வயசுக்கு மேற்பட்டவங்க முதல் டைம் ஓட்டு போட போற மக்கள் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல வேட்பாளருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. படம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு தவறு செய்தால் கண்டிப்பா நீங்க ஆடியன்ஸ் போய் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை ஆடியன்ஸ் ஆகிய நீங்க பார்க்காம விட்டாதான் நீங்க தவறு செஞ்ச மாதிரி கணக்கு வரும். படம் ரொம்பவே நல்லா இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.